கோவை மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு மையம் மற்றும் மாவட்ட தடகள சங்கம் சார்பில் சர்வதேச இளைஞர் தினத்தையொட்டி நேரு ஸ்டேடியம் அருகே எய்ட்ஸ் விழிப்புணர்வு போட்டி நடைபெற்றது. போட்டியை கலெக்டர் கிராந்திகுமார் துவக்கி வைத்தார். கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு தனித்தனியாக போட்டிகள் நடைபெற்றன. 5 கிலோமீட்டர் தூரம் போட்டி நடந்தது. இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். மாவட்ட அளவில் நடந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் மாநில அளவிலும், அதில் வெற்றி பெறுபவர்கள் தேசிய அளவிலும் பங்கேற்பர். இப்போட்டியில் பெண்கள் பிரிவில் நிர்மலா கல்லூரி மாணவி தேவதர்ஷினி முதலிடம் பெற்றார். என்ஜிபி கல்லூரி மாணவி சௌமியா, பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் கல்லூரி மாணவி கிருத்திகா முறையே 2 மற்றும் 3ஆம் இடம் பிடித்தனர். ஆண்கள் பிரிவில் விஎல்பி கல்லூரி மாணவர் சதீஷ் முதலிடம் பிடித்தார். இரண்டாம் இடத்தை அதே கல்லூரி மாணவர் யோகேஷ், பிஎஸ்ஜி கல்லூரி மாணவர் ஹரிஸ் முறையே 2 மற்றும் 3ஆம் இடம் பிடித்தனர். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. போட்டிகளில் பங்கேற்ற திருநங்கைகள், திருநம்பிகளுக்கும் ஆறுதல் பரிசு வழங்கப்பட்டன. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாடு ஆணைய கோவை மண்டல முதுநிலை மேலாளர் அருணா, மாவட்ட விளையாட்டு அலுவலர் ஆனந்தன், மாவட்ட தடகள சங்க செயலாளர் சம்சுதீன், மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு மைய மாவட்ட திட்ட மேலாளர் கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.